தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். மூன்று தரமான சம்பவமான வேட்பாளர்களை வந்து களமிறக்கியிருக்காரு சீமான் அப்படின்னே சொல்லலாம். அதில் முதல்ல ஒரத்தநாடு சட்டமன்ற தேர்தலில் 2026 யார் நிற்க போறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகரும் இயக்குனருமான அண்ணன் திருமுருகன் அவர்கள் நிற்கிறாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. சீமான் அவர்கள் கூட ஒரு 1.5 வருஷமா இவர் வந்து பயணிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றதும் ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. ஏன்னா ஒரத்தநாடுன்றது வந்து அவங்க ஏரியா அப்படின்றதுனால வந்து இந்த வாட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை அங்கே நிரூபிப்பாங்க. அவர் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சார். 2026 தேர்தலுக்கு இப்பவே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டார் அப்படின்றது ஒன்று இருக்கு. இன்னொன்று முக்கியமான ஒரு நபர், கோவை தெற்கு தொகுதி வேட்பாளராக சகோதரர் பேரறிவாளன் களம் காண்கிறார் அப்படின்றது ஒன்று இருக்கு. இவருக்கு என்ன வயசு, 21 22 தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு யங்ஸ்டரை வந்து களம் இறக்கியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. அதே மாதிரி வந்து கோவை தெற்கு தொகுதியில திமுக மாணவரணி தலைவரான ராஜிவ் காந்தி போட்டியிடுகிறாரு அப்படின்றதும் சந்தோஷமான விஷயமா இருக்கு. சம்பவம் செம சண்டையா இருக்க போகுது அப்படின்றது ஒன்று இருக்கு. ராஜிவ் காந்தி எதிர்த்து முதல் முறையா தம்பி பேரறிவாளன் இறங்குறாரு அப்படின்றதே ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கு. செம்ம சண்டையா இருக்க போது. DMK student wing versus NTK student விங்ன்ற fight பயங்கரமா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அதே மாதிரி கோவை கவுண்டம்பாளையம் தொகுதி வெற்றி வேட்பாளராக கலாமணி அவர்கள் வந்து களமிறங்குறாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. கலாமணி வந்து ஒரு மிகப்பெரிய வேட்பாளர். அவங்க ஏற்கனவே கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய ஓட்டு சதத்தை வாங்கினாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அண்ணாமலை எதிர்த்து வந்து மிகப்பெரிய ஒரு சக்தியா இருந்தாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே வந்து இந்த வாட்டியும் அவங்க மிகப்பெரிய ஒரு பலத்தை அங்கே நிரூபிப்பாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. அவங்களோட சொந்த களன்றதுனால இறங்கி சம்பவம் பண்ணுவாங்க அப்படின்றதும் ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. எனவே வந்து வெற்றின்றது இவங்களுக்கு எல்லாம் உறுதி செய்யப்படணும். ஏன்னா வந்து மக்கள் இதுக்கு இதோட பெஸ்ட் வேட்பாளரை யார் கொடுத்துட முடியும் அப்படின்றது ஒன்று இருக்கு. நீங்க கலாமணி அவர்கள்கிட்டலாம் பேசி ஜெயிக்க முடியாது. போன தேர்தலெல்லாம் அப்படி ஒரு சண்டை போட்டாங்க ஒரு ஒரு இடத்துலையும் அவங்க அந்த பவரை காமிச்சாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.